வணக்கம். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கணும் அல்லாட்ட துவா கேட்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மட்டை அரிசினா சம்பா அரிசி, கைக்குத்தல் அரிசி, அதை வச்சு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து தேங்காய் சோறாக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பாலை வச்சு மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, சிகப்பு அரிசி. இப்போ பாருங்கள், தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இந்த அரிசி வச்சு நம்ம சோறாக்க போகிறோம். இது வந்து ஃபைபர் வந்து ஜாஸ்தியாக இருக்காம். அதனால் சுகர் பேஷண்ட்லாம் இதெல்லாம் சாப்பிட்டா சுகர்லாம் ஜாஸ்தியாக வராதான். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எல்லாம் போட்டுட்டோம். அப்புறம் வந்து ஒரு வெங்காயம். தேங்காய் பாலில் செய்ய போகிறோம். இப்போ நான் இதுவரை செஞ்சது இல்லைப்பா, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டுடலாம். இது ரொம்ப வதங்க வேண்டாம். ஒரு தக்காளி, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. அரை கிலோ அரிசி வைக்க போகிறோம்ப்பா. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ரெட்டுப்பா. நான் வதக்கி வச்சு அரைவாசி வதங்கினா போகிறோம். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் பால் ஊற்றிக்கிடுங்க. இது வந்து ஒன்றுக்கு மூணு ஊற்றணும். பத்தை புழுங்கரிசியில் ஒரு அரை கரண்டி உப்பு போடலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம அரிசியை வந்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ போட்டலாம். இந்த அரிசி வந்து நல்லா தவிடு விடு எடுக்காத அரிசிங்க. சாப்பிட்டோம்னா சுகர் நார்மலுக்கே வந்துடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அந்த சோத்துக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாதாப்பா நல்லாயிருக்கும். அதனால இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். சாதத்தை வந்து பக்கத்து அடுப்பில் போட்ட பாருங்க, அது வேகிறதுக்கு கொஞ்சம் எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் மேலே ஆகும். வெந்த பிறகு முக்கால்வாசி தண்ணி வற்றின பிறகு இது வந்து தேங்காய் இல்லாமல் வெங்காயம் தக்காளி போட்டு செய்ய போகிறோம். சோம்பு, கடுகு, அவ்வளோதான். இதுக்கு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். பாருங்க, முக்கால்வாசி தண்ணி வச்சிருச்சு. இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். குக்கர் போட்டு மூடி போட்டுடலாம். இப்போ மூணு விசில் விட்டோன்னே இறக்கிடலாம். அவ்வளோதான், மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு புளி. மீனை பக்கத்து அடுப்பில் போட்டு வச்சு இது பொரிக்கிறோம். சுடுது, நான் எடுத்து காட்டுறேன். வந்துச்சு பாருங்க. உங்களுக்கு நீங்கள் இப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நல்லா ஆற வச்சு நல்லா குழையணும்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பாருங்கள், இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுத்தது, மீன் வறுத்தது, மீன் குழம்பு. இன்றைக்கி இதுதான் சாப்பாடு.